கட்டாளி கனவா வந்து சூப்பராக கழுவி வச்சு நம்ம வச்சுருக்கோம். இதுக்கடுத்து நம்ம குழம்புக்குள்ளே போடுவோம் மக்களே, வாங்க. ஆஹா, இப்போயே வாடை தூக்குதே கனவா வாடை. கனவா குழம்பு இதே மாதிரி தான் மக்களே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக பிடிக்கும். நம்ம ராமேஸ்வரத்தில் இப்படி தான் எல்லாருமே வந்து கனவா குழம்பு வைப்பாங்க. கனவா போட்டாச்சு.
5 ரூபா.
இன்றைக்கி ஒரு புடி புடி தான். கனவா வாசனை அப்படியே தூக்கும். தண்ணி கொதிச்சோன்னே இதுக்கடுத்து நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நல்லா போட்டு கிண்டி விட்டுறணும்.
வணக்கம் karavala meenavan மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி கனவாவை தான் நம்ம வந்து இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். அதை வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கிருக்கோம் மக்களே. கனவா வந்து நம்ம லாஞ்சியில் வந்து கொண்டு வந்தோம். கனவா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கனவா நாரனா இல்லை. கனவா வந்து நார்னா தான் ஒரு சில கனவா நல்லாயிருக்கும். இது வந்து பச்சையாக உள்ள கனவா, பீலி கனவா சொல்லுவாங்க, டீப்பு கனவா. அதை தான் நம்ம வந்து குழம்புக்கு எடுத்து வந்தோம். இப்போ தான் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிருக்காங்க. கனவாவை பாருங்க, எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இது நம்ம வச்சு அப்படியே பொரிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் மக்களே. பாருங்கள், அப்படி உரிச்சோன்னு அப்படியே வெளில அப்படியே உள்ள அங்கே நொங்கு மாதிரியே வருங்க, சொல சொலையாக வருங்க. இந்த கனவா பொறுத்தவரையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு வச்சாலும் சரி. ஏன்னா பெருசாச்சுன்னா கனவா நல்லா இருக்காது. சின்னதாக இருந்தால் தான் கனவா நம்ம சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் மக்களே.
இது வெயிலின் வேர்வையால் உருவாகும் கிருமிகளை நீக்கும். மேலும் 3 மடங்கு அதிகமான கூலிங். வெயிலிலும் Captain Cool with Dettol Icy Cool.
மேலே உள்ளது ஃபுல்லாக சுரண்டணும். மேலே தோலை ஃபுல்லாக எடுத்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மெதுவாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும் இந்த கனவா. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா என்னோடய சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா?
இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குதோ, இது வரைக்கும் என்னெல்லாம் நடந்திருக்கும்,
கனவா எவ்வளோ சூப்பராக ஆயாச்சு.
இது எல்லாத்துக்குமே யுவன் எந்த அளவுக்கு பொறுப்போ அதே அளவுக்கு நீங்களும் பொறுப்பு மாமி.
கனவா மை கலரக்கூடாது.
யுவன் குற்றவாளினா நீங்களும் குற்றவாளி தான்.
கனவா மை கலங்காமல் எடுக்கணும்.
மை கலங்காமல் எடுக்கணும். ஏன்னா மை கலங்குனா கனவா வந்து டேஸ்ட்டு கம்மியாயிரும். அதனால் வந்து மை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கலங்காமல் நம்ம எடுத்துடணும் மையை. ஏன்னா கலங்குனா வந்து இந்த கனவாவோட கலந்துரும். அதனால் வந்து நம்ம டேஸ்ட் நம்மளுக்கு கம்மியாக தான் கிடைக்கும்.
உங்களுக்கு புரியலன்னா நம்ப முடியல மாமி.
ஒரு கனவாவில் வந்து ஓட்டு கனவா வந்துருந்துச்சு. இது அது வந்து ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஓடு நம்மளுக்கு கழுவும் போது நம்மளுக்கு உள்ளாக்க தட்டுப்படுது. எடுத்துக்காட்டு இந்த இதான் வந்து ஓட்டு கனவால தான் இந்த ஓடு இருக்கும். ஏன்னா வந்து ஊசி கனவால இந்த ஓடு இருக்காது மக்களே. பாருங்க, நம்ம சின்ன கனவானால சின்ன ஓடு தான் வந்திருக்கு.
ஊசி கனவால இப்படி இருக்கும்.
இந்த ஊசி கனவால வந்து இப்படி வந்து டீப்பு மாதிரி இருக்கும். அதான் வந்து டீப்பு கனவான்னு சொல்லுவாங்க. நல்லா க்ளீன் பண்ணணும் மக்களே. அப்போ தான் வந்து கனவா நம்மளுக்கு கழுவும் போது நம்ம வந்து நிறையா கூந்தல் எல்லாத்தையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும்.
மை கனவா.
உள்ளே உள்ள தோற்றத்தை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா வந்து கொஞ்சம் கூட மை இருக்கக்கூடாது. ஏன்னா மையோடு வச்சோம்னா வந்து கனவா வந்து டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்காது.
ஹலோ மக்களே, நம்ம இப்போ வந்து கனவாவுக்கு நம்மளுக்கு என்னென்ன வந்து பொருள் தேவைப்படுதுன்னா வந்து வெள்ளைப்பூடு கொஞ்சம் எடுத்துக்கிறணும். அதே மாதிரியா மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறணும், தேங்காய், அப்புறம் வந்து சீரகம். இதை எல்லாமே நம்ம வந்து தேங்காவோட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம அரைச்சா தான் நம்மளுக்கு வந்து நம்ம கனவா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் மக்களே. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இதுக்கு மேலே நம்ம வந்து ஜாடில் மிக்சி ஜாரில் போட்டு அரைப்போம். ஓகே, தயாராகிருச்சு. மக்களே, நம்ம வந்து இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிறோன்னா கடாயில் வந்து இப்போ வந்து கடாய் நல்லா காஞ்சி வருது. இதுக்கடுத்து நம்ம என்னென்ன இதை போடுறோம்னு சொல்லி நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். என்னால் மைக் எதுவும் இல்லை, என்னால் வாங்க முடியல. அதனால் வந்து எதனா சிம்பிளாக எடுத்து வீடியோ போடுறேன். நீங்கள் எல்லோரும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? சட்டி நல்லா சூடாகிருச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்னு, நம்ம பாமாயிலை ஊற்றிக்கிறேன்னு. சட்டி நல்லா காயுது. அடுத்து வந்து கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடிக்கிற சத்தம் கேட்குது பாருங்கள். அடுத்து வந்து பல்லாரி போட்டுக்கிறோம். நம்ம பல்லாரி போட்டாச்சு. பல்லாரிக்கு அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணணும், கருவேப்பிலை. அடுத்து வந்து கருவேப்பிலை போட்டாச்சா. அதுக்கடுத்து வந்து வதக்கணும். தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணும் சேர்த்து வதக்கிடணும் மக்களே. நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும்.
நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்துருச்சு. அதுக்கடுத்து வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து தக்காளி வந்து போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இப்போ கனவா குழம்புக்கு தேவையான பொருள்கள் நம்ம இப்போ போட்டுக்கிருக்கோம். தக்காளி போட்டாச்சா? அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, தக்காளி லேசாக வந்து வதங்கணும். தக்காளி நல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணு சேர்த்து நல்லா வதங்கணும் கனவா குழம்புக்கு. தீ நல்லா எரியுது. தணலில் கிடக்கு, நல்லா தீ கனகனன்னு எரியுது. கரம் மசாலா, மிளகாப்பொடி கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து லேசாக காரம் இருக்குது, ரொம்ப போடக்கூடாது, நார்மலாக போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான இது போட்டுக்கலாம். ஒரு சில பேருக்கு காரம் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. காரத்தை போட்டுட்டு நம்ம வந்து மிளகாப்பொடி போட்டோன்னே லேசாக நம்ம ஒரு வரட்டு வரட்டணும், கிண்டணும். பார்த்தீங்க எவ்வளோ சூப்பராக வந்து எல்லாம் வதங்கி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் போடணும். போட்டாச்சா? கத்திரிக்காய் போட்டாச்சு. கனவா குழம்பு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிரும். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சட்டியில் போட்டு கிண்டணும். அவ்வளோ அழகாக இருக்குது. ஆஹா, அப்படியே எச்சி ஊறுது மக்களே. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கனவா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? இதே மாதிரி டிப்ஸை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம karavala meenavan சேனலில். தேங்காய் இதுகளை ஃபுல்லாக எல்லாம் வந்து நம்ம இந்த இதோட போது மிக்ஸ் பண்ணணும் மக்களே. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கனவா குழம்பு ரெடி ஆகும். பாருங்க எவ்வளோ அழகாக ஊற்றியாச்சு. வெள்ளைப்பூடு, அதே மாதிரியா நம்ம தேங்காய் எல்லாத்தையும் வந்து மிக்சியில் போட்டு நம்ம ஆட்டியாச்சு. நம்ம அதை வீடியோ பார்த்தோம். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து கடாயில் ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், ஊற்றியாச்சா? இப்போ வந்து கொதிக்கணும். கொதிச்ச உடனே நம்ம வந்து கனவா போடலாம். சரிங்களா மக்களே?
கனவா குழம்பு கொதிச்சு.
தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நம்ம கிண்டணும். ஏன்னா வந்து நம்ம காய்கறி ஃபுல்லாக கத்திரிக்காய் இதெல்லாம் நல்லா வெந்து வந்தோடனே, தண்ணி கொதித்தோடனே, குழம்பு கொதித்தோடனே நம்ம வந்து இதை போட்டுக்கலாம். நம்ம கணவாயை போட்டுக்கலாம் மக்களே. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறணும். இது அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது, நார்மலாகவே நம்ம உப்பு சேர்த்துக்கிறணும். குழம்பு இனி கொதிக்கிறத தான் பார்க்க போகிறோம். மக்களே பாருங்கள், நல்லா வந்து குழம்பு நல்லா கொதித்து வந்துக்கிருக்கு. இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து கனவா போட்டு வந்து வெந்துருச்சுன்னா கனவா குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம இன்னும் கனவா போடலை. கனவா நம்ம கழுவி வச்ச கனவா நம்ம இதுக்கடுத்து போடுவோம் மக்களே.
ஏ கறி.
மக்களே நல்லா குழம்பு வெந்தோடனே நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம வந்து நறுக்கி வச்ச கனவாவை வந்து கனவா வந்து சூப்பராக கழுவி வச்சு நம்ம வச்சுருக்கோம். இதுக்கடுத்து நம்ம குழம்புக்குள்ளே போடுவோம் மக்களே. வாங்க. ஆஹா, இப்போயே வாடை தூக்குதே கனவா வாடை. கனவா குழம்பு இதே மாதிரி தான் மக்களே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக பிடிக்கும். நம்ம ராமேஸ்வரத்தில் இப்படி தான் எல்லாருமே வந்து கனவா குழம்பு வைப்பாங்க. கனவா போட்டாச்சு.
5 ரூபா.
இன்றைக்கி ஒரு புடி புடி தான் கனவா வாசனை அப்படியே தூக்கும். தண்ணி கொதிச்சோன்னே இதுக்கடுத்து நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நல்லா போட்டு கிண்டி விட்டுறணும், சரிங்களா? ஆஹா ஆஹா, வாசனை தூக்குதே கனவா. சூப்பர் சூப்பர். கனவா குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதுக்கடுத்து கனவா வந்து வேகணும். ஏன்னா கனவா மீன் இன்னும் சீக்கிரம் வந்துடும். கனவா வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்ச நேரம் தணலில் கிடக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. கனவா வந்து வெந்துருச்சான்னு தெரியல, பார்ப்போம். நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். கனவா வந்து குழம்பு அப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கனவா வந்து கீழே உள்ள கனவா போல் வெந்திருக்கான்னு பார்க்கணும். கத்திரிக்காய் எல்லாம் வெந்துருச்சு. கனவா இன்னும் கொஞ்சம் வேகணும். கனவா அரை பதமாக தான் இருக்குது, இன்னும் வேகலை மக்களே. இதே மாதிரி நீங்கள் கனவா குழம்பு வச்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இப்படித்தான் வந்து கனவா குழம்பு எங்கள் கிராமத்தில் எல்லோரும் நாங்கள் வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு தெரியல. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம karavala meenavan சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.